Hi friends, welcome to Bhakkiya lifestyle. நம்ம சேனலை பார்க்க வரையில இருக்கும் my Hartley welcome. என்னடா தட்டை தூக்கி போறாளே, சோறு வாங்க போறேன்னு நினைக்காதீங்க. நான் வந்து ஆல்ரெடி வந்து நெய் வந்து மிக்சியில் ட்ரை பண்ணேன். அது என்ன தப்பு பண்ணேன்னு எனக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் டைமே நல்லா தான் வந்தது, பட் அப்படியே விட்டுருக்கலாம் போல. இன்னொரு தடவை நான் வந்து தண்ணி விட்டு அதை கிரைண்ட் பண்ணும்போது ரொம்ப லிக்விடாக ஜூஸாக மாறி போச்சு. ஸோ அதுக்கு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, சிஸ்டர் பிளேட்ல வந்து தேய்ச்சி எடுக்கிறத ட்ரை பண்ணி பாருங்க, அது நல்லா வரும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ கொஞ்சமான குவாலிட்டியில வந்து இப்போ நம்ம செஞ்சு பார்க்கலாம் அது எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா ஹோம்மேட் நெய் தான். ஸோ வீட்லேயே ரெடி பண்ண நெய் தான். நான் இன்னைக்கு வீடு எங்க எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, புதுசா இருக்கு வீடு அப்படின்னு நினைக்க வேணாம், என் தங்கச்சி வீட்டில் தான் இருக்கிறேன். ஸோ இது வந்து ஹோம்மேட் நெய். இந்த ஹோம்மேட் நெய்யை வச்சு நம்ம இன்னைக்கு ட்ரை பண்ண போறோம். அதனால கொஞ்சமா வந்து எடுத்துக்கிறேன், பெரிய கரண்டியா போட்டிருக்கனால கொஞ்சமா எடுத்துக்கிறேன். இது வேஸ்ட் பண்ணனா எங்க சித்தி என்னை ஓட ஓட அடிப்பாங்க, அதனால நான் வந்து கொஞ்சமா எடுத்துக்கிறேன், போதும். இதுல இப்ப தண்ணி விட்டுக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துருக்கேன், போதுமா? நெய் தண்ணி, நெய்க்கு தண்ணி. ஆ இந்த கிணத்தை வச்சு தேய்க்கலாம். என்னப்பா தண்ணியோட நெய் சேர்ந்து கிடக்குது, நீ வழுக்கு வழுக்குன்னு போகுது. தண்ணி உள்ள தேய்க்குள்ள வரமாட்டேங்குது. டைங் டாயிங் டாயிங் உள்ளே வந்துருங்கோ. இப்போ தேய்க்க வேண்டியதான். நெய் தனியாக தண்ணி தனியாக வரணும். ஆக்சுவலி இப்பயே தண்ணி தனியாக நெய் தனியாக தான் இருக்குது. ஸோ இதை வந்து ஸ்பாட்ஸில் வச்சு எடுத்து விட்டுக்கலாம். இப்போயும் ஆல்ரெடி லைட்டாக இருக்குது தட்டில். ஒரு டைம் முடிஞ்சிருச்சு, இன்னொரு டைம் பார்த்துக்கலாம் நமக்கு எத்தனை டைமில் வருதுன்னு. ஐயோ தண்ணி முடிஞ்சிருச்சு. இந்த தண்ணி எடுத்துடலாமா? ரெண்டு தடவை தான் பண்ணேன், அதுக்கே கை வலிக்குது. மணி முதல் டார்க்காக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் லைட் ஆயிடுச்சு. இதுதா இல்லோ? எனக்கு தெரிஞ்ச ஹண்ட்ரட் டைம்லாம் வேணாம்னு நினைக்கிறேன். இல்லை ஆல்ரெடி கொஞ்சம் லைட் ஆயிடுச்சு. தேர்ட் டைம், ஃபோர்த் டைம், எவ்வளோ டைம் நம்ம பண்ணணும்னு பார்க்கணும். நிறைய பேர் ஹண்ட்ரட் டைம் போட்டிருக்காங்க, அவ்வளோலாம் பண்ண வேண்டியது இருக்காதுன்னு நினைக்கிறேன். I think
கை வலிக்கும்.
இப்போதான் நல்லாயிருக்கும்.
மேலே கை வலிக்குது
என்னால் அப்படி இருக்கு
சொல்லிடுவோம். இதில் தண்ணி அப்படியே லைட்டாக கொண்டு வந்து நெய்க்கிட்டே கொண்டு வந்தேன். திருப்பியும் தேய்ப்போம். ஆல்ரெடி இப்பயே க்ரீம் ஆயிடுச்சு.
ஏன்?
சிக்ஸ் டைம்ஸ் பண்ணோன்னே
நான் எடுத்துருவாங்க.
அது எங்க உட்காந்து அவைய
எயித் டைம்ஸ் தண்ணி ஊற்றுறோம்.
கை வலிக்கும்டி.
சொல்லட்டுமே. ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சது கை வலிக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்ச நேரம் தான் ஆயிருக்கு. அதுக்குள்ளேயுமே இந்த அளவுக்கு க்ரீமி ஆயிடுச்சுல மணி ஹோம்மேட் நெய்னால.
ஸ்கூல் இருந்துச்சுல்ல.
எட்டாவது தடவே இவ்வளோ க்ரீமி ஆயிடுச்சு. இன்னொரு டென் டைம்ஸ் இல்லைன்னா ஒரு ஃபைவ் டைம்ஸ் பண்ணாலே போதும், நல்லா க்ரீமியாக மாறிடும். நான் கூட இது ரொம்ப கஷ்டம்னு நினைச்சேன். ஃபஸ்ட்டு போடும்போது ஏதோ போயிட்டே இருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கு.
வாடி போடி.
இந்தா நீ ட்ரை பண்ணுற, நீ வா, உன் ஆசையை கிளியர் பண்ணிட்டோம். இந்தா தேய் தேய் தேய்.
டேய்,
ஐயோ, என்ன ஒரு சிரிப்பு அரவிந்தே.
நானும் பண்றேன்.
என்ன ஒரு சந்தோஷம் இந்த கரடி முழிஞ்சு வா எனக்கு.
அனிசே.
இரா கையெல்லாம் போடுறீங்க. ஒரு ஆள் பண்ணட்டும்டா, அவன் பண்ணி முடிக்கணுமேடா. உங்க வீட்டு குட்டீஸ்லாம் இருந்தா நீங்க இந்த மாதிரி நைட் ட்ரை பண்றீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. இவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு இப்படி எடுத்துக்கோங்க. இரா இரா தண்ணி ஊத்திடலாம்டா.
பாக்கியா.
சி ஊத்துடா. இந்தா இந்த கிணத்தை வச்சு தேய்.
எங்க வாங்கடா. காசி இந்த அப்புறம் வாங்கிட்டு வா.
போதுமாடா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி தான் பண்றேன்டா.
கீரை.
இந்த தண்ணி
கீரை.
ஒட்டிக்குதுடி.
ம்
எங்க அங்க போயிட்டு இங்க எங்கேயாவது போயிட்டு வந்துட்டு மரத்துல ஏன்னா யாராவது போறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ட்ரெஸ்லாம் தெரியுது.
வராங்க, விளையாட போனா விளையாட கூட்டிட்டு போ. அடிச்சுக்கிட்டு மாறிக்கிட்டுனா இதோட
என்ன ஒரு வேகம்! வீட்டில் நல்லா கோழிக்கு இருக்கிற மாதிரி கிறுக்கி பார்த்துருக்கு நோட்டை. இந்த கிறுக்கு கிறுக்கிறியே வாணி.
ஏய்,
ஐயோ, நெய் இன்னும் கொஞ்சம் தேய்க்கணும். நெய்யோட சேர்ந்து தண்ணி விழுந்துடும். ஐ இங்கே வச்சுக்கிறேன்.
அதுக்கு வயிறு தகட்டும்டா.
போய் பார்க்க போறேன்னு வாங்க.
வாணி, வாணி இங்க பாரு.
அப்புறம்
வாணி கேர்ள் ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன்.
வாணி, வாணி இங்க பாரு.
மார்னிங் வாயை உடச்சிருவேன்.
இந்த வாங்கி தலையில எண்ணெய் வச்சுட்டு போ.
ஓகே, இப்போ
வெயில்ல விளையாட போற, தலைக்கு எண்ணெய் கொடுத்து விடுவாங்க.
போமா, கையில் வச்சு வாங்கிட்டு
நீ வாங்க, நான் இல்லை இருக்கிறத பழத்தை.
ஏய் சித்தி கம்மிரு.
வாடா போலாம்.
அவ்வளோதாங்க, நம்ம க்ரீம் ரெடி பண்ணிட்டோம். நம்மளுடைய மாய்ஸ்சர் டப்பா என்ன, என்னுடைய இந்த க்யூட்டான டப்பாவில் எடுத்து வச்சுக்கிறேன். பட் எனக்கு ஆயில் வந்து ஒத்துக்காது. ஸோ அதனால இதை நான் வந்து எப்படி சொல்கிறது, ஜஸ்ட் கையில் மட்டும் யூஸ் பண்ணி காட்டுறேன்.
ம், அமைதியா.
இவ்வளோ சீக்கிரமாக வந்துடுச்சு.
மணி, ஃப்ரிட்ஜில் இருந்து கொத்தமல்லி கருவேப்பிலை எடுத்துட்டு வா.
ஸோ இதை இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்தலாமா? இது ஒன்றுமே இல்லை. ஆக்சுவலாக இது வந்து ஆயில் ஸ்கின் இருக்கிறவங்க டைப் ட்ரை பண்ண வேணாம். இந்த க்ரீம் வந்து பிம்பிள்ஸ் வரும், உள்ளே இருக்கிற பிம்பிள்ஸ்லாம் வந்து கிளப்பி விட்டுரும். ஸோ அதனால இது யூஸ் பண்ண வேண்டாம். செக் பண்ணி பேட்ச் டெஸ்ட் ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க, அப்புறமா இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து எனக்கு செட் ஆகலை, அதனால நான் கையில் மட்டும் போட்டு காட்டுறேன். ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட் ஒரு ஆயிலியாக ஒரு ஆயில் நம்ம வீட்டில் இருக்க ஆயில் எடுத்து தேய்ச்சா எப்படி இருக்குமோ சேம் அந்த மாதிரி தான் இருக்குது. லைட்டாக ஃபேஸில் வச்சு பார்க்கலாம். ஐயோ, எனக்கு செட் ஆகாது, இது பிம்பிள்ஸ் வந்துடும். ஆல்ரெடி வந்ததே போதும். ஸோ இந்த க்ரீம் நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. ஹோம்மேட் நெய்யாக இருந்துச்சுன்னா ஜஸ்ட் உங்களுக்கு செட் ஆகும் அப்படின்னா, ஹோம்மேட் நெய்யாக இருந்துச்சுன்னா ஜஸ்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே ஃபிஃப்டீன் டைம்ஸ்லேயே வந்து இந்த சூப்பரான மாய்ஸ்சர் நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். அதுவே நீங்கள் ப கடையில் வாங்குற நெய்னா ஹண்ட்ரட் டைம்ஸ் கூட ஆகலாம். பட் நாங்கள் அப்படி ட்ரை பண்ணல, ரொம்ப சிம்பிளாக முடிச்சிட்டோம் இந்த வேலையை. ஸோ இந்த எக்ஸ்பெரிமெண்ட் சக்ஸஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். வேற என்ன ட்ரை பண்ணலாம்னு சொல்லி கமெண்ட் பண்ணிருங்க. டாடா, பாய்.